அவங்க தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சீதா அப்படின்ற போயமோட அந்த லைன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். போயம் லைன்ஸ் ப்ளஸ் வந்து அதோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பெரியார் யூனிவர்சிட்டி, எஸ் பெரியார் யூனிவர்சிட்டியில் செகண்ட் டாபிக். கண்டிப்பாக அந்த அடுத்து நான் உங்களுக்கு அந்த மற்ற அதர் யூனிவர்சிட்டிஸ் இருக்கீங்களா, அவங்களுக்கு வந்து ப்ரோஸில் வர லிசனிங் வந்து நான் போட்டுடுறேன். ஸோ இவங்களுக்கு வந்து பெரியார் யூனிவர்சிட்டிக்கு வந்து சீதா பை டோருடட், அப்புறம் அ சாங் ஆஃப் ஹோப், அது ரெண்டும் இன்னைக்கு போட்டுடுறேன். உங்களுக்கு வந்து லிசனிங் போட்டுடுறேன். அப்புறம் நாளைக்கு the Nobel Prize acceptance other university, அதுக்கப்புறம் இன் அண்ட் ஆர்டிஸ்ட் ஸ்டூடியோ, அது வந்து பெரியார் யூனிவர்சிட்டி. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சீதா அப்படின்ற போயம் வந்து பார்த்துடலாம். இதை வந்து டோருடட் எப்படிலாம் வர்ணிச்சிருக்காங்க, இந்த போயமில் என்ன தான் சொல்ல வராங்கன்றதை நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சீதா போயம் பார்த்துட்டோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி டோருடட்டை பற்றி கொஞ்சம் இன்ட்ரொடக்ஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ இவங்க தான் வந்து டோருடட். டோருடட் இமேஜ் பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா remarkable poet and written born in writer born in 1856 in Calcutta. கல்கத்தாவில் 1856இல் வந்து பிறந்திருக்காங்க. இவங்க வந்து இந்தியாவில் தான் பிறந்திருக்காங்க. During the British colonial period, பிரிட்டிஷோட ஆட்சி காலத்தில் தான் வந்து பிறந்திருக்காங்க. She belongs to an illustrious family that was well versed in both Eastern and Western literature and culture. Her father was a distinguished linguistic and scholar who played a significant role in her education. இவங்களோட எஜுகேஷனில் வந்து அவங்க ஃபாதர் வந்து பயங்கரமான ஒரு முக்கிய பங்காற்றிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து டோருடட் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம இவங்களை பற்றி பார்த்துடலாம். ஓகே, இவங்க வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மார்ச் 4 1856இல் பிறந்திருக்காங்க. எங்கன்னா கல்கத்தாவில், பெங்கால், அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவில். இவங்க வந்து எப்போ இறந்துருக்காங்கன்னா 30 ஆகஸ்ட் 1887இல் வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட 21 வயசில் இறந்துட்டாங்க. எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. ஓகே, 21 வயசில் இறந்துட்டாங்க. எங்கன்னா கல்கத்தா, பெங்கால், அதே பிரிட்டிஷ் இந்தியாவில். ஸோ இவங்களை வந்து எங்கே இவங்களோட ரெஸ்டிங் பிளேஸ் வந்து மணிக்கெட்டலா கிறிஸ்டின் செமெண்ட்ரி, கொல்கத்தாவில் பிறந்து. இவங்களோட நேஷ்னாலிட்டி வந்து பிரிட்டிஷ் ஆண்டுட்டு இருந்தனால பிரிட்டிஷ் இந்தியன் அப்படின்னு பேர். இவங்க வந்து ஒரு பொயட் தான், போயம் தான் நிறைய எழுதியிருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி இன்னும் ப்ரீஃப் இன்ட்ரொடக்ஷன் வந்து பார்த்துடலாம். டாருலட்டா டட்டா, அதான் அவங்களோட வந்து ஃபுல் நேமு. ஸோ அவங்கள தான் நம்ம வந்து டோருடட் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்ருக்கோம். டோருடட் பெங்காலியில் வந்து அது போட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க வந்து 4 மார்ச் 1856இல் பிறந்து 30 ஆகஸ்ட் 1877இல் இறந்துட்டாங்க. Was an Indian Bengali poet. ஆமாம், இந்தியன் பெங்காலி தான். ஏன்னா வந்து அவங்களோட மதர் டங்க் வந்து Bengali. And translator from British India who wrote in English and French. இவங்களால இங்கிலீஷ் எழுத முடியும், ஃப்ரெஞ்ச் எழுத முடியும். She is among the founding figures of Indo Anglian literature alongside Henry Louis Vivian. ஓ, இவங்க வந்து இண்டோ ஆங்கிலியன் லிட்ரேச்சர் கூட கொலாபரேட் பண்ணியும் எழுதியிருக்காங்க. ஸோ இவங்க கூடலாம் அந்த நேம்ஸ் பாருங்கள், சரோஜினி நாயுடு, மன்மோகன் கோஷ், ஹென்ரி லூயிஸ் விவின் டெரிர், இவங்க கூடலாம். And she is known for her volumes of poetry in Sita.
Chef Glance in French Field. Sita அப்படின்ற போயம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த போயத்தை பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து Chef Gleaned in French Field வந்து 1876இல் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. And Ancient Ballads and Legends of Hindustan வந்து 1882இல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. And for a novel in French, Le Journal de Mademoiselle d'Hervers, இது வந்து ஃப்ரெஞ்சு. இந்த நாவல் வந்து 1879இல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Her poems explore themes of loneliness. இவங்களோட போயம் வந்து மேக்ஸிமம் வந்து லோன்லினஸ் பற்றி தீம் தான் நிறைய இருக்கும். Longing, patriotism and nostalgia. Patriotism பக்தி, நம்ம தேசபக்தியை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. Dutt died at the age of 21 of tuberculosis. கஷ்டமாக இருக்குது, ஒரு நல்ல ரைட்டர்லாம் வேகமாக இறந்துடுறாங்க, கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, தத் வந்து அவங்களோட 21 வயசில் டிபி வந்து இறந்துடுறாங்களாம். டியூபர் க்ளோசிஸ்னால் டிபி உங்களுக்கே தெரியும், சளி அதிகமாக இறந்துரும்ல அது. சரி, ஓகே, நல்ல மனுஷி போய் சேர்ந்துட்டா. சரி, இப்போ நம்ம வந்து டோரு டட் அவங்க எழுதுன சீதா போயமை பார்க்கலாம் வாங்க. ஓகே, இந்த சீதான்ற போயத்தை எழுதுனவங்க டோரு டட். டோரு டட்டை பற்றி நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம், இப்போ பார்க்கலாம் வாங்க. Three happy children in a darkened room. ஒரு மூணு ரொம்ப ஹாப்பியான ஒரு கிட்ஸ், மூணு சில்ட்ரன் வந்து ரொம்ப ஒரு இருட்டாக இருக்கிற ஒரு ரூமில் இருக்காங்க. ஸோ இந்த கதைக்கு நான் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புரியவே புரியாது, அதனால் இந்த போயமை பற்றி ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லிடுறேன். இந்த போயம் வந்து எழுதியிருக்காங்க இல்லையா டோரு டட், இவங்க வந்து இந்த Ancient Ballads and Legends of ஹிந்துஸ்தானிலேருந்து அந்த போயம் வந்து எடுத்திருக்காங்க சீதான்றது, which was published 1882இல் தான் பப்ளிஷ் ஆயிருக்கு. இந்த புக்கு வந்து டோரு டட்டோட மெமரியாக அப்படின்னு சொல்லிட்டு எட்மண்ட் கோஸ் வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஒரு இங்கிலீஷ் போயட். இந்த போயமில் டோரு டட் நம்மக்கிட்ட என்ன ஷேர் பண்ணுறாங்கன்னா, அவங்களோட சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா அவங்களோட குழந்தை பருவத்தில் நடந்த நிறைய விஷயங்களை நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு young stage of three children, ஒரு யங் ஏஜில் இருக்கிற மூணு சில்ட்ரனை பற்றின ஒரு poem. She spent most of her childhood in Calcutta and learned stories of ancient India from her mother. So அவங்க வந்து கல்கத்தாவில் இருக்கும்போது குழந்தை பருவத்தில் மேக்ஸிமம் கல்கத்தாவில் தான் இருந்தாங்க. அப்போ வந்து நிறைய ஒரு பழைய இந்தியாவை பற்றி ஸ்டோரிலாம் அவங்க அம்மா சொல்கிறத அவங்க கேட்டுகிட்டே வளர்ந்துருக்காங்க. இந்த போயம் வந்து memory of Dutt while hearing the story of Sita. So இந்த போயம் வந்து அதான் சொல்கிறாங்கல்ல, அவங்களோட சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிவிட்டு, ப்ளஸ் மெமரின்னா உங்களுக்கே தெரியும், ஞாபகம் வச்சுக்கிறது. ஸோ தத்தோட லைஃப்பில் நடந்த ஞாபகம் வச்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் அவங்க அம்மா கிட்ட சீதா ஸ்டோரியை பற்றி சொல்லும்போது இவங்களுக்கு தோணுன விஷயம் தான் அந்த poem. From the great epic Ramayana. இந்த சீதா அப்படின்ற கேரக்டர் உங்களுக்கு தெரியும், ராமாயணத்தில் வர ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர், ராமனுக்கு ஒய்ஃபாக வருவாங்க.
ஸோ அவங்களையே இந்த போயத்துக்குள்ளே திணிச்சிருக்காங்க. இவங்க அவங்க சைல்ட்ஹுட்டில் என்னென்ன ஷேர் பண்ணுறாங்கன்றதை அந்த போயமில் வந்து பார்க்கலாம். Okay, first the three children, three happy children in darkened room. மூணு ஹாப்பியான சில்ட்ரன் வந்து ஒரு இருட்டறையில் வந்துருக்காங்க. What do they gaze on with wide open eyes? அதாவது கேஸ் அப்படின்னா வந்து பார்வைகள், சரியா? ஸோ அவங்களோட பார்வைகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த மூணு குழந்தைங்களும் அவங்களோட விரிந்த கண்களால் எதை பார்க்குறாங்க, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏன் டென்ஸ் ஃபாரஸ்ட், டென்ஸ் ஃபாரஸ்ட்னால் ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறது, ரொம்ப அடர்த்தியாக சூரிய ஒளியே போகாத ஒரு ஃபாரஸ்ட்டில் where no sunbeam pries. Sunbeam pries அப்படின்னா இந்த இடத்துல வந்து சூரிய ஒளியே வராத ஒரு இடம். And in its centre a cleared spot, அந்த வந்து சென்டரில் இருக்குது. தேர் ப்ளூம், ப்ளூம்னா வந்து பூக்கிறது. Gigantic flower on creepers that embrace. Gigantic ஃப்ளவர்ஸ்னால் ரொம்ப பெருசாக இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெருசாக வளரக்கூடிய பூக்கள். அண்ட் க்ரீப்பர்ஸ் கொடிகள், that embrace, எம்ப்ராஸ்னால் தழுவி அவ்வளோ டால் ட்ரீஸ், பெரிய பெரிய மரத்தோட ஒட்டி தழுவி வளர்ந்துட்டுருக்கு. There in a quiet lucid lake. அது திரும்ப இன்னொரு இடத்துல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லூசிட்னா தெளிவான தெளிவான ஒரு ஏரிகள்லாம் இருக்குது. The white swans glide. இந்த ஒயிட் ஸ்வான் வந்து there whirring from a break. Whirring அப்படின்னா வந்து இந்த தடுப்புலேருந்து, சாரி, ஒரு விர்ரிங்னா சவுண்டு விடுறது. ஸோ சவுண்டு விட்டுட்டே வந்து அந்த தடுப்புலேருந்து அப்படியே அந்த ஒயிட் கலரில் இருக்கிற அன்னப்பறவைகள்லாம் வந்துட்டுருக்கு. த பீகாக் ஸ்ப்ரிங்ஸ், பீகாக் வந்து இந்த நீரூற்றுகள் மூலமாக வந்து நீரூற்றுகள்லேருந்து வந்துட்டுருக்கு. There herds of wild deer race. அந்த இடத்துல இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஹெட்ஸ் அப்படின்னா வந்து கூட்டம் கூட்டம் கூட்டமாக அந்த மான் கூட்டங்கள் வந்து அப்படியே ஓடி துள்ளி குடிக்குது. தேர் பேச்சஸ், பேச்சஸ்னால் வந்து தடங்கள், திட்டுக்கள்னு சொல்லி சொல்லுவோம்ல அது. பேச்சஸ் க்ளீம், க்ளீம்னா அப்படின்னா பளபளக்கிறது, அந்த திட்டுக்கள் வந்து பளபளக்குது. With yellow waving grain, yellow waving கிரைன்னா ஒரு எல்லோ கலரில் இருக்கிற ஒரு தானியங்கள் மாதிரி. There dwells in peace the poet anchorite. Anchorite அப்படின்னா வந்து மத காரணங்களாக, ஒரு மத காரணத்தின் மூலமாக தனிமையில் வாழ்கிற ஒரு நபர் தான் வந்து ஆங்கரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். But who is this fair lady? Not in vain she weeps. யார் இந்த அழகான ஒரு பொண்ணு, ஏன் அழுகிறாங்க? So for lo at every tear she sheds. அவங்க வந்து எவ்ரி டியர் she sheds, அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா Okay, first 1 2 3 4 5 6 7 8 9 10 11. Okay, இந்த 11 லைனுக்குரிய இது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 சில்ட்ரன் வந்து ரொம்ப டார்க் அண்ட் லோ ரூமில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து பறந்து விரிந்த ஒரு விரித்து பார்க்குறாங்க, நம்மளுக்கெல்லாம் ஏன் வந்து இப்படி, நம்ம ஏன் இதில் இருக்கோம், நம்ம ஏன் நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெரிந்து பார்க்குறாங்க, ஏன் நம்ம வந்து இங்கே இருக்கோன்ற மாதிரி. டென்ஸ் ஃபாரஸ்ட்னால் ரொம்ப அடர்த்தியான ஒரு காடு. நோ சன்பீம் ப்ரைஸ்னால் அந்த இடத்துல வந்து சன்லைட்டே வராது. அந்த சென்டர் கிளியர் ஸ்பாட் பக்கத்தில் ஒரு இடத்த, நிறைய இடத்த வந்து காமிக்கிறாங்க நம்ம Toru Dutt. அது பக்கத்துலேயே என்ன காமிக்கிறாங்கன்னா, இந்த ப்ளூம் ரொம்ப பெருசாக பூக்கிற பூக்கள், ப்ளஸ் வந்து கொடிகள், அது எல்லாமே தழுவி வளர்கிற அந்த பெரிய பெரிய மரங்கள், அப்புறம் வந்து அங்கே அமைதியாக இருக்கிற ஒரு தெளிவான ஏரிகள், அப்புறம் வந்து வெள்ளை கலரில் இருக்கிற அந்த அன்னப்பறவைகள், அது வந்து கத்திக்கிட்டே அந்த தடுப்புலேருந்து வெளியே வரதாக இருக்கட்டும், பீகாக் வந்து நீரூற்றுகள்லேருந்து வெளியே வரதாக இருக்கட்டும், இந்த கூட்டம் கூட்டமாக வர மான் கூட்டங்கள் அப்படி ரேஸ் பண்ணிட்டு போகிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து அங்கே இருக்கிற தடங்கள் வந்து ரொம்ப பளபளக்கிறது, அது வந்து ஒரு எல்லோ கலர் கிரைன் கூட கம்பேர் பண்ணுறதா இருக்கட்டும். There blue smoke from strange altars rises lit. ஒரு அல்ட்ராஸ் அப்படின்னா வந்து பலி பீடம்னு சொல்லுவாங்க, பலி கொடுக்குற இடம், அதாவது பலி கொடுக்குற இடம். அந்த பலி கொடுக்குற இடத்துல இருக்கிற ஒரு நீல கலர் புகை மூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து டுவெல் அப்படின்னா வந்து வசிக்கிறார் அந்த இடத்துல. அவர் யாருன்னா ஒரு பொயட், அவர் பேர் வந்து ஆங்க்ரெட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆங்க்ரெட் அப்படின்னா வந்து மத காரணங்களுக்காக தனிமையில் வாழும் ஒரு நபரை தான் நம்ம வந்து ஆங்க்ரெட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது வரைக்கும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம் வாங்க. ரைட், இது வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எங்கே வராருன்னா, but who is this fair lady, அந்த அழகான பொண்ணு யார்? Not in vain, அவங்க வந்து வீணாலாம் இல்லை, வெயின்னா வீண். She weeps, அவள் வந்து அழுகிறா. For lo at every tear she sheds, அவள் எந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் அப்படியே அவளோட கண்ணீர் வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது. Tears from 3 pairs of young eyes fall amain. First லைனில் சொன்னாங்க இல்லையா, 3 யங் குழந்தைகள் வந்து அழுகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து அதான் 3 பெண் குழந்தைகளும் அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. It's an old old story, இது வந்து ரொம்ப பழசு, ரொம்ப ஒரு பழமையான ஒரு கதை. And the lay which has evoked shared Sita from the past. So இந்த சீதா அப்படின்றவங்க ராமாயணத்தில் வர சீதாவை ஒரு கதை மாதிரி அவங்க அம்மா வந்து எவோக் பண்ணி இது கூட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. By a mother sung, mother வந்து அந்த சீதாவை பற்றின ஒரு பாட்டை வந்து பாடுறாங்க. This hushed, hushed அப்படின்னா அமைதி, at last and melts the picture from there straight away. அந்த குழந்தைகள் கண்ணில் இருக்கிற அந்த உருவகங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே மங்கிட்டே வருது.
அதாவது உங்க பண்ணுற ட்ரீம் மாதிரி இருக்குன்னு அந்த அவங்க அந்த பாட்டு பாடுற அந்த உருவ பாட்டு பாடும்போது நம்ம ஒரு இமேஜினேஷனில் இருப்போம்ல. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டுருக்கு அவங்க ஐ சைட்லேருந்து. Yet shall they dream of it until the day. அந்த டே முடியறக்குள்ளே அவங்களோட ட்ரீம் வந்து போய்கிட்டே இருக்குது. When shall those children by their mother sides gather. எப்போ வந்து அவங்க அம்மா கூட அந்த மூணு குழந்தைங்களை வந்து சேருவாங்க அப்படின்றது கேட்குறாங்க. Ah me as erst at eventide. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ஏர்ஸ்ட் அப்படின்னா வந்து ஃபார்மராக, ஐ மீன் என்ன சொல்கிறது, ஃபார்மிங் சொல்லி சொல்லலாம், முந்தைய நிலைன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து இதை. ஈவன் டைடு அப்படின்னா மாலை நேரம், அதாவது எண்ட் ஆஃப் the டேன்னு சொல்லி சொல்லலாம். இந்த முடிய போகிற இந்த நாளில் வந்து அவங்க வந்து இந்த மதர் கூட வந்து சேருவாங்களா அப்படின்றத வந்து டவுட்டாகவே சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கதை எதுக்காக இப்படி சொன்னாங்கன்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து அந்த மூணு குழந்தைகள் இருக்காங்க. அந்த உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் இருந்தால் திரும்ப சொல்லிடுறேன். இந்த மதர் வந்து அவங்களோட எமோஷன்ஸை வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க மதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டோரு டட்டோட மதர் தான். அதில் வந்து மூணு குழந்தைங்க இருக்காங்க. அந்த மூணு குழந்தைங்களுமே வந்து ரொம்ப டிஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அவங்க அம்மாவும் டிஸ்ட்ரெஸ்டாக இருந்து ஒரு பாட்டு பாடுறாங்க சீதாவை பற்றி. ஸோ இதனால் வந்து அந்த மூணு குழந்தையில ஒரு குழந்தை தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டோருடட். ஓகேங்களா? இந்த டோருடட் வந்து ஸோ இந்த அவங்க அதான் அந்த குழந்தைங்களோட அந்த கவலையை போக்குறதுக்காக பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டில் வந்து அந்த சீதாவோட கதையை வந்து சொல்கிறாங்க. என்னதான் வந்து இது வந்து போயிட்டே இருந்தாலும் அவங்க நினைவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது. ப்ளஸ் என்னதான் அவங்க வந்து ஆறுதல் சொல்கிற அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடும்னு ஆறுதல் சொன்னாலுமே அவங்க அந்த குழந்தைங்களோட மனசுலேருந்து அது போகவே இல்லை. திரும்ப திரும்ப அவங்களுக்கு மெமரி மாதிரி வந்துகிட்டே இருக்குது. அந்த நாள் முடிஞ்சு அடுத்த நாள் வந்தால் கூட அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதனால் இந்த தாயை திரும்ப மீண்டும் இந்த குழந்தைங்களை வந்து சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ தான் சேருவாங்க அப்படின்ற மாதிரி இந்த கதையை நம்ம மறுபரிசீலனை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த தாயை சுற்றி திரும்ப வரணுன்றதான் இவங்களோடது. டோரு டட்டோட சிப்ளிங்ஸ் அவங்க ரெண்டு பேர் வந்து சிஸ்டரோட நேம் வந்து அரு, ARU. அவங்களோட பிரதர் நேம் வந்து அபிஜி, ABJIE. So இதை பற்றி தான், இவங்களை பற்றி தான் இந்த பாட்டு, இந்த போயம்லாம் வந்து பாடியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த போயம், சரிங்களா? சரி, ஓகே. இந்த நெக்ஸ்ட் நான் எஸ்ஏ போடுறேன், வெயிட் பண்ணுங்கள்.